தந்தை தூய்மை பணியாளராக பணியாற்றிய அதே துறையில் நகராட்சி ஆணையராக உருவெடுத்துள்ள நெகிழ்ச்சி சம்பவத்தை குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு. தனது தலைமுறையின் தலையெழுத்தை மாற்ற கல்வி என்ற ஆயுதம் மூலம் போராடி நகராட்சி ஆணையராக உருவெடுத்துள்ள மன்னார்குடியை சேர்ந்த துர்காவிற்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தற்போது நகராட்சி ஆணையராக அறியப்படும் துர்காவின் தந்தை அதே துறையில் துப்புரவு பணியாளராக இருந்தவர். தான் படும் கஷ்டத்தை மகள் ஒருபோதும் அனுபவிக்க கூடாது என மகளை பொருளாதார நெருக்கடி சூழலுக்கு இடையே படிக்க வைத்து ஆளாக்கியுள்ளார். தந்தையின் ஆசைப்படி தொடர்ந்து படித்து வர பணியின் போதே துர்காவின் தந்தை உயிரிழந்தார். தந்தை இழந்த துக்கத்திலும் படித்து வந்த துர்கா தொடர்ந்து TNPSC group தேர்வுகளை எழுதி வந்துள்ளார். இதற்கிடையில் அவருக்கு திருமணம் நடந்து இரு பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். என்றாவது ஒரு நாள் தந்தையின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்த அவர் திருமணத்திற்கு பிறகும் TNPSC தேர்வை மேற்கொண்டு வந்துள்ளார். பல வருட முயற்சிக்கு பின்னர் தேர்வு எழுதி வெற்றி பெற்று தன் தந்தை தூய்மை பணியாளராக பணிபுரிந்த நகராட்சி துறையிலேயே நகராட்சி ஆணையராக பணி ஆணையையும் வாங்கிவிட்டார்.
இப்போ அப்பா பணிபுரிந்த அதே துறையில் நகராட்சி ஆணையாளராக நான் உட்காருங்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதை பார்க்க இப்போ அப்பா இல்லைன்னாலும் அப்பா கூட பணிபுரிந்த சக தோழர்களாக இருக்கட்டும், அப்பாவுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நான் அடிமட்டத்திலேருந்து நான் வந்து மேலே வந்திருக்கிறேன். ஸோ என்னால் என்னோட படிப்பை வச்சும் என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸோட கைடன்ஸை வச்சும் என்னால் எவ்வளோ பெஸ்ட் கொடுக்க முடியுமோ என்னோட ஒர்க்கில் அந்த பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் சார்.
இவரின் கதை பலரை வியப்பில் ஆழ்த்தியுள்ள சூழலில் பயிற்சி பெற்றால் போதும் தேர்வு எழுதி போஸ்டிங் பெற முடியும் என கூறுகிறார் துர்கா.
TNPSC மேலே அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு வந்துருச்சு சார். ஸோ வந்து நம்ம நிச்சயம் படித்தோம் அப்படின்னா நமக்கான வேலை கண்டிப்பாக இருக்குது. நம்மளோட முயற்சியும் பயிற்சியும் நமக்கான வேலையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது சார்.
தற்போது திருத்துறைப்பூண்டி நகராட்சி நிர்வாக ஆணையராகியுள்ள துர்காவை இன்ஸ்பிரேஷனாக கருதி வருகின்றனர் பலர். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சாத்தப்பனுடன் செய்தியாளர் பாஸ்கரன். நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் துர்காவின் பேட்டியை கேட்டு அகமகிழ்ந்தேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கல்விதான் ஒரு தலைமுறையையே முன்னேற்றிவிடும் ஆற்றல் பெற்றது என்பதற்கு துர்காவே எடுத்துக்காட்டு என்று தமது ட்விட்டர் பதிவில் கூறியிருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து என்று பதிவிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.